நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்டீங்க ஆடி ஆஃபர் ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் தான் இருக்குமா, ஏன் கார்ஸ்க்கெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாதான்னு கேட்டீங்க. இன்றைக்கி ஒரு அப்படி ஒரு ஆஃபர் நம்ம கேட்டு கொண்டு வந்த வண்டி தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவர்லெட் என்ஜாய் சொல்லலாம். என்ஜாய் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு 7 seater vehicle plus mileage wise பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 17 கிலோமீட்டர் பக்கம் உங்களால் இந்த வண்டியில் எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. இந்த வண்டி 2016 மாடல். இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. 4.5 லட்ச ரூபாய்க்கு மேலேயே சொல்லுவாங்க, 4 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இன்னைக்கு ஆடி ஆஃபரில் ஒரு சூப்பரான பட்ஜெட் சொல்லியிருக்காப்ல. அப்படி என்ன பட்ஜெட் அப்படிங்கிற எல்லாத்தையும் ஓவரால் நம்ம பார்த்துட்டு இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸை இப்போ வந்து பார்க்கலாம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், கரெக்டாக தென்காசி மாவட்டத்தில் அடைக்கலாப்பட்டினம் பக்கம் பூலாங்குளம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்க போறீங்க. இப்போ இந்த வண்டியோட ஓவரால் அவுட்லுக்கு அப்படியே லைவாக வந்து பார்க்கலாம். செவர்லெட் என்ஜாயில் LS variant. வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2016. 4 டயர் பாயிண்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா 50 60 அப்படி அபோவ் வந்து இருக்கும். எலிஃபண்ட் கிரே கலரில் வெஹிக்கிள் வந்து இருக்குது. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள், நல்ல நீட்டான கண்டிஷனாகவே வந்திருக்கு. 1343 நல்ல ஃபேன்சி நம்பராக இருக்குது. அப்படியே உள்ளே பாருங்க அப்படியே எப்படி இருக்குன்னு. பேக்கில் இருந்து இன்டீரியர் வியூ, ஏசி ரூப் ஏசி எல்லாமே வண்டியில். டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் சோனிக்கில் வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உள்ள இன்டீரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் உங்களுக்கு AC, power steering, power windows எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. முக்கியமாக சீட் கவர்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். Floor mat, cut mat, noodles mat எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. பாருங்க, நம்ம சேனல் பொறுத்தளவுக்கு எப்போவுமே வீடியோ லென்த் அதிகமாக ஃபுல்லாக வந்து வியூ வந்து காமிச்சிருவோம். ஏன்னா நீங்கள் நேரில் வந்து ஃபீல் வந்து வண்டியில் வந்து கிடைக்கணும். அதே மாதிரி நீங்கள் நேரில் வரும்போதும் ஏசி ரூஃப் ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். நீங்கள் நேரில் வரும்போதும் இதே மாதிரி உங்களுக்கு பார்த்த உடனே வண்டி பிடிக்கிற அளவுக்கு வந்து இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 10,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. 2016 மாடல். நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பார்த்துட்டே வந்து வண்டி எடுக்கலாம். ஸோ வண்டி பார்க்குற லொக்கேஷன், Contact நம்பர்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த என்ஜாய் 7 சீட்டர் வெஹிக்கிள்ஸை வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ண தட்டி விடுங்க. மீண்டும் இது போல் சூப்பரான கார் அப்டேட் சந்திப்போம். நன்றி.